ஒவ்வொரு உயிரினங்கள்லயும் பாத்தீங்கன்னாக்க அந்த உயிரினம் செழிப்பதற்காக ஆண் இனம் பெண் இனம் அப்படின்னு இருக்கு சார். ஆனா ரீசெண்டா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், எண்கள்ல கூட ஆண் எண் பெண் எண் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
கண்டிப்பாக உண்டு. இதையும் ரிசர்ச் பண்ணி 35 வருஷம் முன்னாடி நான் எழுதிட்டேன். ஸோ இப்போ இந்த எண்களிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்பர் இப்படியே நான் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆண், 20 29 பெண்ணு. அங்கே போனால் தான் அது யோனிக்கல், அது மூலியமாக தான் சிலை வடிப்பார்கள்.
ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இரண்டு சிலைகளும் அந்த ஒரு கல்ல தான் வடிப்பாங்களா சார்?
சிலையே அதில் தான், யோனிக்கல்ல தான் சிலையே.
ஃபுல்லா.
சரிங்க, 2ன்னா இப்போ 20ம் அப்படி தானே, அதே 2 தான் வரும், 29 அப்படி தானேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. அப்போது அந்த கேரக்டர் வைஸாக வித்தியாசப்படுது. அப்போ ஒரு எண்ணு வந்துட்டு ஆண்களாக இருக்கும் போகும்போது ஒரு வைப்ரேஷன், ஒரு வாழ்க்கை. அதே நம்பர் பெண்களாக இருந்தால் ஒரு வைப்ரேஷன், வாழ்க்கை. இப்போ அதை நம்ம நம்பர் சொல்லாதனால புரியல. 15ஆம் தேதி ஆண் பிறந்திருக்கு, 15ஆம் தேதி ஒரு பெண்ணு பிறந்திருக்கு, ரெண்டு பேருமே கணவன் பண்ணி 15ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இப்படி எடுத்துக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாவே பாத்தீங்கன்னா மனிதர்கள்ல ஆண் பெண் இருக்காங்க, பறவைகள்ல ஆண் பெண் இருக்கு, மிருகங்கள்ல ஆண் பெண் இருக்கு, தாவரங்கள்ல ஆண் பெண் இருக்கு. சரிப்பா, இதெல்லாம் ஓகே. ஆனா எண்கள்ல ஆண் எண் பெண் எண் அப்படின்னு இருக்கா? இருக்கே. அதை எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? அதை எப்படி நமக்கு சாதகமாக மாத்திக்கிறது? நமக்கு ஜாக்பாட் அடிக்கணும்னா இதை எப்படி நம் வசம் இழுப்பது? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாகவே வந்து இரண்டு கைகள் இணைந்தால்தான் வந்து ஓசை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு உயிரினங்கள்லயும் பாத்தீங்கன்னாக்க அந்த உயிரினம் செழிப்பதற்காக ஆண் இனம் பெண் இனம் அப்படின்னு இருக்கு சார். ஆனா ரீசெண்டா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், எண்கள்ல கூட ஆண் எண் பெண் எண் அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானே? இது உங்ககிட்ட கேட்டே ஆகணும்னு நான் வந்தேன் சார் இன்னைக்கு.
கண்டிப்பாக உண்டு. இதையும் ரிசர்ச் பண்ணி 35 வருஷம் முன்னாடி நான் எழுதிட்டேன். இதையும் நான் தான் கண்டுபிடிச்சது, ஆண் எண் பெண் எண். ஏன்னா இறைவன் படைப்பில் அவர் அப்படி தான் எல்லாத்தையும் கொடுக்குறாரு அவர். ஸோ எண்கள் மூலியமாக தான் மனிதனுடைய எண்ணங்களையே அவர் சரி பண்ணுறாரு, சரி ஆக்குது. அப்போது இந்தந்த எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது 1ஆம் நம்பர்னு எடுத்துக்கிட்டால் 1 10 19 28, இப்படி 2 இப்படி அப்புறம் 3 9 வரைக்கும் இருக்கும். நம்ம எல்லா எண்ணும் சொன்னோன்னாக்கா நிறைய நேரம் பிடிக்கும். ஒரு 3-4 நம்பர் மட்டும் சொல்லிக்கலாம். இந்த எண் வந்து என்ன அப்படின்னாக்கா, ஆண்கள் தான் அதிகமாக பர்த் இருக்கும், இந்த எண்ணு பெண்கள் தான் அதிகமாக பர்த் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போ ரெண்டாம் எண்ணை எடுத்துக்கிடுவோம். இதனுடைய பர்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 95 அண்ட் அபோவ் பர்சன்டேஜ் ஆண்கள் தான் இருப்பாங்க.
20ஆம் தேதி 29ன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே 95 அண்ட் அபோவ் பர்சன்ட் பெண்கள் தான் பர்த் இருப்பாங்க. 11 அப்படின்னு எடுத்துட்டா 2 பேர் 50-50, இது 50 அது 50 இருக்கும். ஓகே, எனியோ அதனால அது நியூட்ரலில் விட்டுட்டு சொல்ல வேணாம்னு நினச்சேன், பட் வந்துடும் எங்களை அறியாமல் அது. அப்போ ஒவ்வொரு எண்ணுக்கும் அது மாதிரி இருக்கும். அதேமாதிரி 5 2க்கு எடுத்தால் அப்புறமா 5க்கு போயிடலாம். 5 14 23 இருக்கும். 5ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆண்கள் தான். அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்களே சொல்லிக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி 95 அண்ட் அபோவ் பர்சன்ட் தான். 14 பெண்கள் தான். 6ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 6 15 ஆண்கள், 24 பெண்கள். 8ல் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 17 ஆண்கள், 8 26 பெண்கள். இந்த பர்சன்டேஜில் இதில் ஆண்கள் பெண்கள் இருக்குது. அப்போ நீங்கள் சில பேர் சொல்லுங்க, நீங்களே கூட கேள்வி கூட கேட்டுடலாம். சரிங்க சார், நீங்கள் 17 ஆண்கள் சொன்னீங்க, 95% மேலே, மீதி ஒரு 1லேருந்து 5% பெண்கள் இருக்காங்களே,
கேட்க வந்து அந்த டேட்ல பெண்கள் பிறந்தா என்ன என்ன ஆகும் அவங்க வாழ்க்கை அப்படின்னு
அப்படி இல்லாமல் எப்படி இருக்கும்? நான் இல்லைன்னு சொல்ல, நான் 100% சொல்லலை, 5% இருப்பாங்க. ஒருவேளை இருந்தால் ஆண்களுக்கு உண்டான குணாதிசயம் அப்படியே அந்த பெண்களுக்கு இருக்கும், அந்த எண்ணுக்கு இருக்கும், அந்த எண்ணு தான் அந்த பெண்ணுக்கு இருக்கும். ஸோ இப்போ இந்த எண்களிலே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்பர் இப்படியே நான் சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆண், 20 29 பெண்ணு. இந்த எண்கள் சொல்லுறதுனால அதோட நிற்கிதா அப்படின்னு பார்த்தாக்கா நிற்கிதுன்னு இல்லை, வெறும் எண்கள் மட்டும்தான் இல்லை. கடலும் ஆண், நீங்களே ஆரம்பிச்சு கடல்லையும் ஆண் இலை பெண் இலைன்னு இருக்குது. அதே மாதிரி மலையிலும் இருக்குது, சிலையிலும் இருக்குது. மலை அப்படின்னாக்கா அந்த அந்த கல் இருக்கு இல்லைங்களா, அந்த கல்லில் ஆண் கல் பெண் கல்லுன்னு இருக்கும். இந்த கல்லிலே வந்துட்டு யோனி கல்லுன்னு இருக்குது. அது ஆக்சுவல் பப்ளிக்காக உண்மையிலே தெரியாது, அதை செய்கிறவங்களுக்கு மட்டும், அந்த சிற்பிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சிற்பிகளுக்கு சொல்லி கொடுக்குற என்ன மாதிரி போகணுங்க அவங்களுக்கு தெரியும். யோனிக்கல், அந்த கல் பேர் யோனிக்கல். அது பாறை மாதிரி இருக்கும், மலையாக இருக்கும், கரெக்டாக அது எல்லாம் கலந்தா போல் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது. அங்கே போனால் தான் அது யோனிக்கல். அது மூலியமாக தான் சிலை வடிப்பார்கள். அதில் சிலை வடித்தாதான் அதுக்குள்ளே ஒரு உயிரோட்டம் இருக்கும்.
ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இரண்டு சிலைகளும் அந்த ஒரு கல்ல தான் வடிப்பாங்களா சார்?
சிலையே அதில் தான், யோனிக்கல்ல தான் சிலையே.
ஃபுல்லா.
எந்த கல்லில் வடித்தாலும் யோனி கல்லில் தான், அது ஆண் கல்லில் தான். மலை, அதான் மலை சிலை, மலையிலேருந்து வர்றது சிலைங்கிற மாதிரி மலையும் ஆண் பெண்ணு சிலையும். அதை நீங்கள் கேட்ட மாதிரி அதுலேயும் எல்லாத்துலேயுமே அதில் தான் வடிப்பாங்க. அதேமாதிரி ஒரு மரம் இருக்குது, மாங்காய் மரம் இருக்குது. மாங்காய் மரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சைஸில் மாங்காய் இருந்தால் எல்லா அந்த மரம் ஃபுல்லாக ஒரே சைஸ் இருக்காது, வேறு வித்தியாசங்கள் இருக்கும். ஒன்று ரொம்ப பெருசாக இருக்கும், அதுதான் ஆண் மாங்காய். அதில் சைஸ் கொஞ்சம் தான் பெண் மாங்காய். இப்படி மரத்திலும் இருக்கும், பூக்கள் இருக்கும், எல்லாத்துலேயும் இருக்க தான் செய்யும். ஸோ இறைவன் படைப்பில் இந்த ஆண் பெண்ணு எண்கள் மூலயமா படைக்கும்போது அதுலேயே அந்த கேரக்டர் வைஸ் வித்தியாசப்படும்.
இப்போ 2ஆம் தேதி பிறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, 2ஆம் தேதி பிறந்த ஆணுன்னு சொன்னேன்னு, இந்த எண்களிலே அதிகமாக அதிர்ஷ்டம் கொண்ட எண் எதுன்னா 2ஆம் எண். சரிங்க, 2ன்னா இப்போ 20ம் அப்படி தானே, அதே 2 தான் வரும், 29 அப்படி தானேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அதிர்ஷ்டம் இல்லை.
எப்படி சார்?
அதுதான் இறைவன். இப்போ அதுக்கு இப்போது சில விஷயத்தை நான் இப்படி சொன்னால் தான் எல்லாத்துக்கும் புரிய வரும். எப்படி நீங்கள் வேறுபடுத்துறீங்க, அது மிகப்படுத்தாதான், மிகப்படுத்துகிற மாதிரி இருக்காதானா அப்படிலாம் கிடையாது. இப்போது கேரக்டர் வைஸ் கூட வித்தியாசப்படுதுன்னு சொன்னாக்கா, இப்போ ஒரு பெண் இருக்கிறாங்க, படிச்சிருப்பாங்க, வேலை செஞ்சிட்ருப்பாங்க திருமணத்துக்கு முன்னாடி, திருமணத்துக்கு பின்னாடி குழந்தைகள் அப்படிங்கும்போது அது வளரும்போது வரைக்கும் வேலைக்கு போக மாட்டாங்க. அது அந்த இடப்பட்ட காலம் வந்துட்டு வேணும்னா 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் கூட இருக்கலாம். இது இயற்கை தானே, உலகம் ஃபுல்லாக அது இயற்கை.
ஆமா,
அத்தனை வருஷம் 10 வருஷம் வேலைக்கு போகாமல் இருந்துட்டு திருப்பி அவங்க படித்த படிப்புக்கு வேலைக்கு திருப்பி போவாங்க. அது போகிறாங்களா இல்லையா, சாத்தியமா இல்லையா?
போறாங்க.
ரைட். அதே நம்பரில் ஒரு பெண் ஆண்னு விட்டுருங்க, இதில் கணவன் மனைவி ஆண் பெண்ணுன்னு வச்சுக்கிடுவோம். அதே ஒரு ஆணை நீங்கள் வேலைக்கு அவர் எப்பவுமே போவார், அவர் போகிறவரை போகாமல் சூழ்நிலை ஏதோ ஒரு அப்படி இப்படி இப்போ பெண்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் அந்த இடத்துல நீங்கள் வச்சு நீங்கள் 6 மாதத்துலேருந்து 1 வருஷம், நான் 1 வருஷம் கூடுதலாகவே சொல்கிறேன், வேலைக்கு போகாமல் திருப்பி அவருக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க எங்கன்னா வரலாறு இருக்கா? எந்த ஆனாது போக மாட்டாங்க.
ஆஹா, ஆமா சார்.
இல்லை, அவங்க போகக்கூடாதுன்னு இல்லை. அப்போது ஆண்கள் படைப்பில், இறைவன் படைப்பில் ஆண்களுக்கு பெண்களுக்கு ஏன் வித்தியாசம் கட்டுறாரு? இது குணம்னு சொல்கிறதா, மனித கடவுள் செய்கிற செயல்னு சொல்கிறதா? அது அப்படித்தான். அது பெண்கள் 10 வருஷம் கேப் விட்டு கூட அவங்களால வேலைக்கு போக முடியுது, ஆண்களால் அது மாதிரி போக முடியுதா? போக மாட்டாங்க.
இப்போ ஒரே டேட்லயே ஒரு ஆண் ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுடைய லைஃப் கூட இந்த மாதிரி வேறுபாடுகள் இருக்குமா சார்?
நான் அப்படி தான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த இடத்துல நம்பரே சொல்லலை.
ஓகே.
ஒரு ஆணு ஒரே டேட்டு, பெண்ணு ஒரே டேட்டு. இதில் வந்து கணவன் மனைவி ஆண் பெண்ணு தான் நான் சொன்னேன் நான். அப்போது அந்த கேரக்டர் வைஸாக வித்தியாசப்படுது. அப்போ ஒரு எண்ணு வந்துட்டு ஆண்களாக இருக்கும் போகும்போது ஒரு வைப்ரேஷன், ஒரு வாழ்க்கை. அதே நம்பர் பெண்களாக இருந்தால் ஒரு வைப்ரேஷன், வாழ்க்கை. ஒரு இது ஏன்னா இது வந்து எல்லாரும் வீட்டுக்கு டோர் டு டோர் உலகம் ஃபுல்லாக நடக்கிற சமாச்சாரம், ஈஸியாக புரியும். அந்த ஆணை வந்துட்டு அத்தனை நாள் நீங்கள் வேலைக்கு போகாமல் இருந்துட்டு இப்போ வேலைக்கு போகணுன்னு சொல்லி பாருங்கள், நகர்த்தி பாருங்கள், நகர மாட்டாங்க. நீ வேலைக்கே போகும்போது வீட்டிலே இருன்னு சொன்னனாக்கா அவங்க இருப்பாங்க, இருப்பாங்கன்னு சொல்ல வரல, இருக்க வச்சுட்டீங்க, திருப்பி வேலைக்கு போனால் போக மாட்டாங்க. ஆனால் பெண்கள் எந்த சூழ்நிலையும் அவங்கள வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அதனால்
இது வந்து ஆண் பெண் குணாதிசயம்னு கொண்டு வரதா இல்ல உங்க எண்கள் தான் எங்க வேலை பண்ணுதுங்கிறத நாங்க எப்படி நம்புறது சார்?
இல்லைம்மா, இது நீங்கள் நான் சொன்னதுக்காக நீங்கள் நம்ப வேண்டாம். இது இயற்கையாக வந்து எல்லார் வீட்டில் நடக்கிற பரிசாத்தமான உண்மை தானே இது.
ஓகே, அது அவங்களுடைய குணாதிசயம்னு சொல்லலாம் இல்லையா?
இல்லை, குணாதிசயம் இது வாழ்க்கையினுடைய எங்களுக்கு வந்து இப்படி தான் நாங்கள் செய்யணும், உலகம் ஃபுல்லாக அப்படி தான்.
பெண்ணுடைய குணாதிசயம்.
அதை தான் நானும் சொல்கிறேன். இப்போ அதை நம்ம நம்பர் சொல்லாதனால புரியல. 15ஆம் தேதி ஆண் பிறந்திருக்கு, 15ஆம் தேதி ஒரு பெண்ணு பிறந்திருக்கு. ரெண்டு பேருமே கணவன் மனைவி 15ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இப்படி எடுத்துக்கங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
ஓகே.
ஒரு கணவன் மனைவி 15ஆம் தேதி பிறந்திருக்காங்க. ஆனால் நான் வந்து இந்த இடத்துல ஒரு கணவன் மனைவி பற்றியே பேசலை. உலகம் ஃபுல்லாகவே ஒரு பெண் அப்படிங்கிறது ஒரு நம்பர் பெண்ணுக்காக இருந்தால் ஒரு வாழ்க்கை, ஆணாக இருந்தால் ஒரு வாழ்க்கை, ஃபங்க்ஷன் ஆகிறதும் வித்தியாசப்படும். அந்த ஆஸ்பெக்ட்ஸில் சொல்கிறேன். ஸோ இதில் குணாதிசயங்கிறது கூட விட்டுருங்க. அப்போ குணம்னாக்கா 15 பெண்ணுக்கு இருந்த குணம் தானே ஆணுக்கு இருக்கணும். ஏன் இல்லைன்னு தானே நான் சொல்கிறேன். இருக்காதுன்னு தான் நானும் சொல்கிறேன். இல்லை இருக்காது,
அப்போ அந்த 15ஓடைய பங்கு அங்க என்ன இருக்கு?
வேலை செய்யாதுங்கிற. இவங்களுக்கு வேறு அவங்களுக்கு வேறு. ஏன் இப்போ நீங்கள் இந்த இவ்வளோ கேள்வி கேட்டீங்கன்னா 2ஆம் தேதி ஆணுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, இதே 20ஆம் தேதி 29 பெண்ணுக்கு இருக்காது, அதிர்ஷ்டம் இல்லைன்னு நான் சொன்னேன். அப்போ நீங்கள் கேள்வி கேட்கும்போது உதாரணத்துக்கு நான் இவ்வளோ விஷயத்தை நான் சொல்ல வரேன். அது கடவுள் அப்படி கொடுக்குறாரு. அது ஒவ்வொரு எண்ணையும் வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த வித்தியாசத்தை நிறைய காட்டுறாரு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் கூட இருக்குது. 4 ஆண்கள் 95% அதே தான். 13 வந்து பெண்கள் தான் பர்த்து. இப்போ 1லேருந்து 10 வரைக்கும் சொல்லிடுவேன், 9 வரைக்கும் சொல்லிடுவேன். ஸோ ஒரு 4-5 இருக்கட்டும், நிறைய சொல்லும்போது அது முதல்ல சொன்ன மாதிரி 1, 4, 5, 6, 8 இத்தனையும் சொல்லும் போகும்போது அவங்களுக்குள்ள குணாதிசயத்தை இப்போ பேசிட்டு வரேன். கடவுள் கொடுக்குறதுலையும் ஒன்று, குணாதிசயம்னு ஒன்று. சரி, குணாதிசயம்னு எடுத்துக்க, 2ன்னு இருக்குது. ஆண்கள் பிறந்திருக்காங்க, அவங்க ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கும். நீங்கள் குணாதிசயத்தை கேட்குறீங்க, அதையும் சொல்லி முடிச்சு 2ஆம் தேதிக்கே வர. 2ஆம் தேதி வந்து ஆண்கள் தான் பர்த் அதிகம். இப்போ நம்ம பேசுகிறது பர்டிகுலராக ஒரு ஆளுன்னு சொல்லலை, ஆண்கள் தான் அதிகம். அவன் அப்படியே செக் பண்ணி பாருங்கள். ஆமாம், 20, 29 வந்து பெண்கள் தான் அதிகம். 2ஆம் தேதி பிறந்தவங்க உலகம் ஃபுல்லாக பார்த்தாலும் அவங்க எல்லாத்தையும் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருப்பாங்க, விட்டு கொடுத்துருவாங்க. 20, 29 யாரும் விட்டே கொடுக்க மாட்டாங்க. இதுதான் குணாதிசயம். கடவுள் கொடுக்கறதுன்றது ஒன்று, அவர் நிர்ணயிச்சு வச்சிடுறாரு, நம்பர்லேயே வித்தியாசத்தை காமிச்சு வச்சிடுறாரு. அந்த லைஃப்பை நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். 20, 29 பெண்கள் சொல்கிறேன், அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க. அதேமாதிரி 4ஆம் தேதி வந்துட்டு ஆண்கள், 13ஆம் தேதி பெண்கள். இதில் வந்து வேறு வாழ்க்கை, அது வேறு வாழ்க்கை, இது வேறு வாழ்க்கை. ஆண்களுக்கு மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் இல்லை 4ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு. அதே 13, 1, 3, 4 அதே பெண்கள் பிறந்தாக்கா மேரேஜ் லைஃப்பில் திருமண வாழ்க்கையில் பாதிக்கும். இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். அதே மாதிரி 5 ஆண்கள் மேரேஜ் லைஃப்பில் நல்லா சிறப்பாக இருக்கும், எந்தவித ஸ்ட்ரகிள் இல்லாத லைஃப் போகும் உங்களுக்கு. 17ஆம் தேதி பெண்கள் சொல்கிறோம், ஃபுல் ஸ்ட்ரகிளோடு இருப்பாங்க அவங்க அப் டு லைஃப். அது திருமண வாழ்க்கையில் வந்துட்டு நான் லைஃப்பில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு இருக்கிறேன் அப்படின்னு அந்த பிறந்த ஒரு ஆள் கூட சொல்ல முடியாது. அதேமாதிரி 6, 15 வந்து ஆண்கள் சொல்லிட்டேன், 24 பெண்கள் சொன்னேன். 24க்கும் அதே தான், எல்லாம் எஃபிஷியன்சி இருக்கும், அவ்வளோ டேலண்டடாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் ஒரு ஃபுல்ஃபில் இல்லை. அதேமாதிரி 17 ஆண்கள், 8, 26, 17 ஆண்களுக்கு ஓகே, அவங்களுக்கு எந்த திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை. 8, 26க்கு கண்டிப்பாக அது எஸ்பெஷலி 26 வந்துட்டு மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் தான்.
ஓ.
ஸோ இதில் எதுக்காக சொல்ல வரேன்னா, கடவுளுடைய படைப்பில் அந்த நம்பரை வித்தியாசத்தை எந்த அளவுக்கு காட்டுறாரோ அந்த வித்தியாசங்கள் தான் மனிதனோடவும் இருக்குது. ஏன்னா நம்பர் தானே நம்ம மனுஷன். அப்படியே இப்போ அந்த அதிர்ஷ்டத்தை வாழ்க்கை வாழ்கிற வாழ்வாதாரத்தினுடைய அதனுடைய வாழ்க்கையின் அத்தியாயம், வாழ்க்கையினுடைய வாழும் வழிமுறைகள் எல்லாமே வேறுபடுது, எல்லாமே மாறுபடுகிறது.
ஓகே சார், இங்க வந்து வேறுபடுது மாறுபடுது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தேகம் தோணுது சார். இப்போ ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க அவங்க வந்து ஜாதகத்துல வந்து ராசி, நட்சத்திரம், திசை, அதுல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த பிளானட்டரி பொசிஷன் சேஞ்சபிள் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒவ்வொரு காலகட்டமா நிர்ணயிச்சிருக்காங்க. சூரிய திசைனா எவ்வளவு, சந்திர திசைனா எவ்வளவு, அதற்கேற்ற மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு. ஆனா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுடைய நியூமராலஜி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா பிறந்தாச்சு அப்படின்னாக்க அந்த டேட் அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட் இல்லையா? டேட் ஃபேட் ரெண்டுமே வந்து கான்ஸ்டன்டா இருக்கும். இதை வச்சு கான்ஸ்டன்டா இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ் கான்ஸ்டன்டா இல்லாத அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய மனித வாழ்க்கையில எப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸை மாத்தி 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 கொடுக்கறதுக்கு காரணியாக இருக்கும்? இது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் சார். இதனுடைய விளக்கத்தை நீங்க அடுத்த நிகழ்ச்சியில எங்களுக்காகவே பகிர்ந்துக்கணும். அண்ட் கோடானு கோடி நன்றிகள்.
வணக்கம்மா.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? ஆனா ரொம்ப நாளா இந்த சந்தேகங்க. ஏன்னா ஜோதிடத்துல பாத்தீங்கன்னாக்கா திசை பிளானட்ஸ் எல்லாம் மாறிட்டே வருது. ஆனா பிறந்தாச்சு அப்படின்னாக்கா டேட்டு ஃபேட்டு ரெண்டும் ஒண்ணு தானே, அப்போ நம்மளுடைய வாழ்க்கை ஒரே மாதிரி தானே இருக்கணும், எப்படி ஏற்ற இறக்கம் இருக்கு? இதை பத்தி நம்ம அடுத்த நிகழ்ச்சியில சார் கிட்ட நிறைய விளக்கங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடயே இணைந்திருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.